Cauvery News பார்த்துட்டு இருக்கிற காவேரியன்ஸ் எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். நான் உங்க ராமச்சந்திரு. இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம் அப்படின்னா, இந்த ட்ரம்ப்புடைய அலம்பலுக்கு ஒரு அளவே இல்லாம போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லணும். ஏன்னா நின்னா வரி, உட்கார்ந்தா வரி, நடந்தா வரி, ஓடுனா வரி அப்படிங்கிற மாதிரி வரி மூலமாவே உலக நாடுகளை வந்து உலக நாடுகள் மீது தாக்குதல் நடத்திட்டு இருக்காரு ட்ரம்ப். அந்த வகையில இப்போ புதுசா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெளிநாட்டுல இருந்து வரக்கூடிய படங்களுக்கு நாங்க வந்து கூடுதலா நூறு சதவீத வரி விதிக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்காப்ல. ஸோ இதே மாதிரி வரி விதிச்சிட்டு இருக்கக்கூடிய ட்ரம்ப்புக்கே ஒரு சிம்ம சொப்பனமா யார் திகழ்றா அப்படின்னு பாத்தீங்கன்னா, BRICS கூட்டமைப்பு தான் வந்து திகழ்துன்னே சொல்லலாம். அவங்களுடைய நோக்கமே அமெரிக்க டாலருக்கு பதிலாக BRICS கரன்சியவோ இல்லை அந்தந்த நாடுகளுடைய நாணயத்தையோ யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு நோக்கோட தான் அவங்க வந்து செயல்பட்டுட்டு இருக்காங்க. அந்த வகையில் BRICS கரன்சியில வந்து எக்ஸ்ட்ராவா நாற்பத்தி நாலு நாடுகள் வந்து இணைய போறதா ஒரு செய்தி வந்து வெளியாகியிருக்கு. இது அமெரிக்க அதிபரான டொனால்ட் ட்ரம்ப்புக்கு ஒரு பெரிய அடியா இருக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஸோ இதை பத்தி நம்ம இன்னைக்கு வீடியோல டீட்டெயில்டாக பேசலாம் வாங்க. அமெரிக்க அதிபரா Donald Trump பதவியேற்றதிலிருந்து நிறைய அதிரடி நடவடிக்கைகளை வந்து எடுத்துட்டு இருக்காரு. அதுல ஒரு குறிப்பிட்ட நடவடிக்கை தான் பரஸ்பர வரி அப்படிங்கிற ஒரு வரி கொள்கையை வந்து அறிமுகப்படுத்தி வச்சிருந்தாரு. அது என்ன பரஸ்பர வரி அப்படின்னு நீங்க கேட்க மாட்டீங்க, ஏன்னா எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அதாவது மற்ற நாடுகள் எல்லாமே அமெரிக்கா மேல நிறைய வரி வந்து விதிக்கிறதா வந்து ஒரு குற்றத்தை வந்து சாட்டியிருந்தாரு. ஸோ அதனால அமெரிக்காவும் வந்து மற்ற நாடுகளுக்கு வந்து ஈக்குவலான ஒரு வரியை வந்து விதிக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி Donald Trump அவர் வந்து தெரிவிச்சிருந்தாரு. அதே வந்து பரஸ்பர வரி விதிக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி சேர் போட்டு ஒரு போர்டெல்லாம் கையில வச்சுட்டு இந்தந்த நாடுகளுக்கு இந்தந்த வரி விதிக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து சொல்லியிருந்தாருன்னே சொல்லலாம். அதுல அவர் என்னெல்லாம் சொல்லியிருந்தாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, குறிப்பா இந்தியாவுக்கு வந்து இருபத்தி ஆறு சதவீத வரி விதிக்க போறதா வந்து சொல்லியிருந்தாரு. அதிகமா கூடுதலா வந்து சைனாவுக்கு இருநூத்தி நாற்பத்தி ஐந்து சதவீத வரி வந்து விதிக்க போறதா வந்து சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு தெரியல, இந்த வரி விதிப்பு கொள்கையை வந்து ஒரு தொண்ணூறு நாட்களுக்கு நான் வந்து நிறுத்தி வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஆனாலுமே எதிரி நாடான சைனாவுக்கு இருநூத்தி நாற்பத்தைந்து சதவீத வரி விதிச்சிருந்தாரு இல்லையா, அதுல எந்த விதமான மாற்றமுமே அவர் கொண்டுட்டு வரல. அந்த வரி வந்து இப்படியே தான் இருக்கு. ஸோ இதனால ஆத்திரமடைஞ்ச சைனா என்ன பண்றாங்கன்னா, கூடுதலா அமெரிக்காவுக்கு நிறைய வரி விதிக்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்களும் பதிலடி கொடுக்க ஆரம்பிக்காங்கன்னே சொல்லலாம். அதுல ஒரு கட்டமா சைனா சந்தையில இருக்கக்கூடிய ஹாலிவுட் மூவிஸுடைய எண்ணிக்கையை குறைக்கிறதுக்கான நடவடிக்கையில சைனா வந்து ஈடுபட்டிருந்தாங்கன்னே சொல்லலாம். இதுக்கு பதிலடி கொடுக்கிற விதமா இப்போ அமெரிக்க அதிபரான Donald Trump வந்து ஒரு செய்தியை வந்து வெளியிட்டிருக்காரு. அவர் என்ன செய்தியை வெளியிட்டிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெளிநாடுகள்ல இருந்து அமெரிக்காவுக்கு வரக்கூடிய வெளிநாட்டு படங்கள் எல்லாத்துக்குமே நூறு சதவீத வரி விதிக்க போறதா வந்து ஒரு அதிர்ச்சி தகவலை வந்து வெளியிட்டிருக்காரு. இதை பத்தி அமெரிக்கால இருக்கக்கூடிய வர்த்தக பிரதிநிதிகளுக்கிட்டையும் நான் வந்து பேசிட்டேன் அப்படிங்கிற மாதிரி Donald Trump அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காருன்னே சொல்லலாம். இது எதனால அப்படின்னு அவர் என்ன சொல்றாருன்னா, அமெரிக்கால தயாரிக்கக்கூடிய மூவிஸோடைய எண்ணிக்கை வந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்கு, அமெரிக்க திரையுலகம் வந்து அழிஞ்சிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. இதனால அமெரிக்கால திரும்பவும் வந்து திரைப்படங்கள் எல்லாமே தயாரிக்க ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சோசியல் மீடியால we want movies in America again அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தியை வந்து பதிவிட்டிருக்காரு. இந்த மாதிரி Donald Trump அவர்கள் வந்து சொன்னதுனால இப்போ தொற்று நோயிலிருந்து பாதிக்கப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் வந்து டிஸ்னி ஸ்டூடியோஸாக இருக்கட்டும், அதுக்கப்புறமா பேரானாமட்டாக இருக்கட்டும், அதுக்கப்புறமா வார்னர் பிரதர்ஸாக இருக்கட்டும், இந்த மாதிரியான ஃபேமஸான ஸ்டூடியோஸ்லாம் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வெளியில் வந்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரியான ஸ்டூடியோஸ் எல்லாம் இந்த மாதிரியான நடவடிக்கை வந்து பாதிக்கும் அப்படிங்கிற மாதிரி Donald Trump அவர்களுடைய கருத்துக்கு சிஎன்என் உடைய ஒரு அறிக்கை வந்து தெரிவிச்சிருக்கு. இந்த சூழ்நிலையில தான் அமெரிக்காவுக்கு சிம்ம சொப்பனமா திகழக்கூடிய BRICS கூட்டமைப்புல கூடுதலா நாற்பத்தி நாலு நாடுகள் வந்து இணைய போறதா ஒரு செய்தி வந்து வெளியாயிருக்கு. அதை பத்தி நம்ம இப்ப பார்க்கலாம். முதல்ல இந்த BRICS கூட்டமைப்பை பத்தி நம்ம பார்க்கும்போது பிரேசில், இந்தியா, சைனா, ரஷ்யா, அதுக்கப்புறமா சவுத் ஆப்பிரிக்கா இந்த மாதிரியான ஐந்து நாடுகள் தான் முதல்ல இந்த BRICS கூட்டமைப்பை ஆரம்பிக்கும் போது வந்து இருந்தாங்க. அதுக்கப்புறமா இப்போ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரு ஐந்து நாடுகள் வந்து இணைஞ்சிருக்கு. அது என்னெல்லாம் அப்படின்னு பார்க்கும்போது Egypt, Ethiopia, Iran, Indonesia, United Arab எமிரேட்ஸ்ன்னு சொல்லிட்டு ஐந்து நாடுகள் வந்து கூடுதலாக வந்து இணைஞ்சிருந்தாங்க. இப்போ இந்த BRICS கூட்டமைப்பில் வந்து கிட்டத்தட்ட பத்து நாடுகள் வந்து இருக்கு. இந்த பத்து நாடுகளில் அமெரிக்காவுக்கு எதிரி நாடா, அதாவது ரெண்டு மிகப்பெரிய வல்லரசு நாடான ரஷ்யா மற்றும் சீனா வந்து இடம்பெற்றிருக்குன்னே சொல்லலாம். இந்த ரெண்டு நாடுகளுமே அமெரிக்காவுக்கு ஒரு எதிரி நாடா வந்து திகழ்ந்துட்டு இருக்கு. இதுவே அமெரிக்காவுக்கு கொஞ்சம் பயத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு தான் சொல்லணும். குறிப்பா ட்ரம்புக்கு வந்து இது வந்து ஒரு நடுக்கத்தை வந்து ஏற்படுத்தியிருக்குன்னு தான் சொல்லணும். அந்த வகையில BRICS கூட்டமைப்புடைய பதினேழாவது உச்சி மாநாடு வந்து பிரேசில்ல வருகிற ஜூலை மாசம் வந்து நடக்க போறதா வந்து சொல்லியிருக்காங்க. அந்த உச்சி மாநாட்டுல கிட்டத்தட்ட நாற்பத்தி நாலு நாடுகள் புதுசா இணைய போறதா ஒரு செய்தி வந்து வெளியாயிருக்கு. இதுல இருபத்தி மூணு நாடுகள் வந்து முறைப்படி நாங்க வந்து சேர்ந்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு உத்தரவாதத்தை வந்து கொடுத்துட்டாங்களாமா. இருபத்தி ஒரு நாடுகள் வந்து நாங்க சேர போறோம் அப்படிங்கிற மாதிரி வாய் வார்த்தையை வந்து சொல்லியிருக்காங்க. எது எப்படியோ மொத்தமா நாற்பத்தி நாலு நாடுகள் இணைய போறது இப்போ சமூக வலைதளங்கள்ல பயங்கர வைரலா வந்து பரவிட்டு இருக்கு. இது கண்டிப்பா டொனால்ட் ட்ரம்ப்புக்கு ஒரு மிகப்பெரிய அடியா இருக்கும், அவருடைய வீழ்ச்சியா இது இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்துமே சமூக வலைதளங்கள்ல உள்ள வந்துட்டு இருக்குன்னு சொல்லலாம். அது எதனால அப்படி சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த BRICS கூட்டமைப்புடைய முக்கியமான நோக்கமே சர்வதேச வர்த்தகத்துல அமெரிக்க டாலருக்கு பதிலா அந்தந்த நாடுகளுடைய கரன்சியை வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னும், அப்படி இல்லைன்னா பிரிக்ஸுடைய கரன்சியை வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னும், அப்படியும் இல்லைன்னா ஸ்டேபிளான கோல்டு காயின்ஸை வந்து யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு கருத்தோட தான் இந்த BRICS கூட்டமைப்பு வந்து செயல்பட்டுட்டு இருக்காங்க. அந்த நோக்கோட தான் வந்து அதை நடைமுறைக்கு கொண்டுட்டு வரணும் தான் இவங்களுடைய நடவடிக்கைகள் எல்லாமே இருந்துட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்னா அமெரிக்க டாலருடைய மதிப்பு வந்து ரொம்பவே கம்மியாகிரும் தான் சொல்லணும். ஆல்ரெடி இப்போ அமெரிக்க டாலருடைய மதிப்பு படிப்படியாக அதிகமாகிட்டே இருக்கு சமீப காலமாக. இப்போ இன்னைக்கு வந்து ஒரு டாலருடைய மதிப்பு இந்திய கரன்சி படி எண்பத்தி நாலு புள்ளி பத்தொம்போது ரூபாயா வந்து இருந்துட்டு இருக்கு. ஒருவேளை இந்த முறை நடைமுறைக்கு வருது அப்படின்னா வந்து அமெரிக்க டாலருடைய அந்த வீழ்ச்சியை வந்து நம்மளால வந்து பார்க்க முடியும். இதனால தான் வந்து BRICS கூட்டமைப்பு பற்றி Donald Trump அவர்கள் வந்து ரொம்பவே அச்சத்தில் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறேன். ஸோ இந்த BRICS மெம்பர்ஸையும் அப்புறம் பார்ட்னர்ஷிப் கண்ட்ரிஸையும் எடுத்துக்கிட்டோம்னா உலக மக்கள் தொகையில் கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதத்துக்கும் அதிகமான மக்கள் தொகை யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த BRICS கூட்டமைப்பு தான் வந்து இருக்குது. இதனால குளோபல் ஜிடிபியில் கிட்டத்தட்ட நாற்பது சதவீதம் வந்து இந்த BRICS கூட்டமைப்பு தான் வந்து பெற்றிருக்குன்னே சொல்லலாம். அதனாலேயே இந்த BRICS கூட்டமைப்பை பற்றி Donald Trump அவர்கள் வந்து ஒரு அச்சத்தில் தான் வந்து இருந்துட்டு இருக்காரு. குறிப்பாக சவுதி அரேபியாவும் துருக்கியும் இதில் இணைஞ்சாங்க அப்படின்னா அதை விட ஒரு பெரிய அடி டொனால்ட் ட்ரம்ப்புக்கு எதுவுமே இருக்க முடியாதுன்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னு பார்க்கும்போது ஆல்ரெடி இந்த BRICS கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய இந்தோனேஷியா வந்து சவுத் ஈஸ்ட் ஏஷியாவில் வந்து மிகப்பெரிய ஒரு பொருளாதார நகரமாக வந்து திகழ்துன்னே சொல்லலாம். அதாவது லார்ஜஸ்ட் எக்கனாமி கொண்டதாகவும் இண்டோ பசிபிக் ஸ்ட்ராட்டஜியில் வந்து ஒரு முக்கியமான இடமும் வந்து பெற்றிருக்குன்னே சொல்லலாம். இதில் சவுதி அரேபியா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வந்து ஒரு டாப்பான ஆயில் எக்ஸ்போர்ட்டராக வந்து அவங்க இருக்காங்க. அதே மாதிரி துருக்கி எடுத்துக்கிட்டோம்னா அவங்க வந்து நேட்டோ நாட்டில் வந்து ஒரு ஆளாக வந்து இருக்காங்க. இந்த ரெண்டு நாடுகளும் ஒரு வேளை BRICS கூட்டமைப்பில் வந்து இணையிறாங்க அப்படின்னா வந்து அது அமெரிக்காவுடைய வீழ்ச்சிக்கு வழிவகுக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொல்லணும். ஏன்னா இந்த ரெண்டு நாடுகளுமே வந்து அமெரிக்காவுக்கு முக்கியமாக நெருக்கமாக இருக்கக்கூடிய நாடுகள். இவங்க வந்து BRICS கூட்டமைப்பில் இணையிறாங்க. குறிப்பாக துர்க்கி வந்து BRICS கூட்டமைப்பில் இணையிறாங்கன்னா BRICS கூட்டமைப்பில் இணையக்கூடிய முதல் நேட்டோ நாட்டில் துருக்கி தான் வந்து இடம்பெற்றிருக்குன்னே சொல்லலாம். ஸோ அதனால் இந்த BRICS கூட்டமைப்பு வந்து ரொம்பவே விரிவடையவும் வாய்ப்பு இருக்குது, ஸ்ட்ராங்காகவும் வாய்ப்பு இருக்குது. இவங்களுடைய நோக்கம் வந்து நடைபெறதுக்கு நிறையவே வந்து வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லணும். என்னதான் வந்து இந்த BRICS கூட்டமைப்பில் நாடுகள் வந்து அதிகமாக அதிகமாக வர்த்தக ரீதியாக நிறைய பலம் கொடுக்கும் அப்படின்னாலும் இன்னொரு பக்கம் வந்து கருத்து ரீதியாக நிறைய தாக்கத்தை வந்து ஏற்படுத்தும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொல்லணும். ஏன்னா இந்த BRICS கூட்டமைப்பில் நிறைய நாடுகள் இணையும் போது கருத்து ரீதியாக நிறைய எதிர்ப்புகள் வர வந்து வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு நாடுகளும் ஒவ்வொரு கருத்து வந்து கொண்டிருக்கும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா சவுத் ஆப்பிரிக்கா வந்து ஐநால ஒரு நிரந்தர உறுப்பினர் பதவி வாங்கணும்னு நினச்சாங்க. ஆனால் அதுக்கு வந்து எஜிப்தா இருக்கட்டும் ஈத்தோப்பியாவாக இருக்கட்டும் ரெண்டு பேருமே வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி தான் BRICS கூட்டமைப்பில் நிறைய பேர் இணையும் போது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கருத்து இருக்கும்போது கருத்து ரீதியாக வந்து பிரச்சனைகள் வர்றதுக்கு நிறையவே வந்து வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்லணும். எது எப்படியோ கூடுதலாக நாற்பத்தி நாலு நாடுகள் இந்த BRICS கூட்டமைப்பில் சேர்றதா சொல்லியிருக்காங்க. இந்த செய்தியை பார்த்துட்டு Donald Trump ஒன்றும் சும்மா இருக்க மாட்டார். அவர் பதிலுக்கு ஏதாவது நடவடிக்கை எடுக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. நான் என்ன நினைக்கிறேன்னா அந்தந்த நாடுகள் எந்தெந்த நாடுகள் வந்து சேர போகிறதா சொல்லியிருக்காங்க, சேர போகிறதா இருக்கோ அந்தந்த நாடுகளுக்கு மட்டும் கூடுதலாக வரி விதிக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்லணும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம Cauvery News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அன்டில் then bye from நான் உங்க ராமச்சந்திரு.